கோவை இராமநாதபுரம் பகுதியில் எட்டாவது மாநில அளவிலான தாங்-டா போட்டியின் துவக்க விழாவில் கலந்து கொண்டு தங்களது தனித்திறன்களை வெளிப்படுத்திய மாணவர்கள். தமிழ்நாடு தாங்-டா அசோசியேஷன் மற்றும் கோவை மாவட்ட தாங்-டா அசோசியேஷன் சார்பாக இரண்டு நாள் நடைபெறும் மாநில அளவிலான எட்டாவது தாங்-டா போட்டியின் துவக்க விழா இன்று கோவை இராமநாதபுரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதனை தமிழ்நாடு தாங்-டா அசோசியேஷன் தலைவர் செல்வராஜ் ஆசான் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக கோவை காவலர் பயிற்சி மைய சூப்பிரண்டன்ட் செட்ரிக் மேனுவல் குத்துவிளக்கேற்றி வைத்து துவக்கி வைத்தார். இரண்டு நாள் நடைபெறும் மாநில அளவிலான இந்த போட்டியின் துவக்க விழாவில் பதினெட்டு மாவட்டங்களிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். Mini sub junior, sub junior, junior, senior என நான்கு பிரிவுகளின் போட்டிகள் நடைபெற்றது. அதில் ஆண்கள், பெண்கள் என இருபாலரும் கலந்து கொண்டனர். கேடயம் மற்றும் வாள், வாள் மட்டும் என இரு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளை கண்காணிக்க ஏழு நடுவர்கள் கலந்து கொண்டனர். ஒரு போட்டியாளருக்கு இரண்டு ரவுண்டுகள் வீதம் ஐந்து நிமிடம் போட்டியில் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெறும் வீரர்கள் தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர்.